Breaking news. கனமழை எதிரொலி, நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகுமா? முழு விவரம். எந்தெந்த மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது? விடுமுறை அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ள மாவட்டங்கள். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் நாளை வந்து பார்த்திங்கன்னா கடலூர், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வந்து கனமழை வந்து பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றே வந்து பார்த்திங்கன்னா மாலை முதல் வந்து பல மாவட்டங்களில் கனமழை வந்து பெய்து வருகிறது. ஸோ மழை காரணமாக விடுமுறை அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்களில் வெளியாகும் அப்படின்ற லைவ் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு இன்ஃபோ அப்படின்னு நம்மளுடைய வெப்சைட்டில் நம்ம லைவ் அப்டேட் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.